அனைவருக்கும் வணக்கம். ஐயா thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர். திமுக இப்பொழுது ஆட்சி அமைச்சிருக்கு, அதாவது திமுக ஆட்சி அமைச்சிருக்குன்னா அவர் ஒரு இதில் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரம் வகிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இவர் வளமையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் மதுவிலக்கு மதுவிலக்குன்னு சொல்லி. இப்போ 3 ஆண்டு காலமாக ஆட்சி நிறைவடைந்த சூழலிலும் மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அல்லது ஒரு மாநாடு கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் பங்குல, அதாவது ஆட்சியில் பங்கு கேட்பது அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் அடிப்புள்ளி, அதுக்கெல்லாம் அடித்தளம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நல்லா பார்த்துக்கிங்க. விஜய் 2026ஆம் ஆண்டு அவர் வந்து தேர்தலுக்கு வராரு. அந்த தேர்தல் களத்துக்கு வர்றதன் காரணமாகத்தான் இந்த இப்படியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடித்தளம் போடுறாரு. ஸோ இந்த அடித்தளம் வந்து இவரும் விஜயும் கூட்டணி வைப்பதற்காக மாத்திரமே அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் போக போக புரிஞ்சுக்குவீங்க. எப்படின்னு சொன்னாக்கா, இவ்வளவு காலம் வந்து திமுகவில் இருக்கிறாரு. ஸோ இப்போ எல்லாம் இந்த கடந்த 3 வருடமாக இவருக்கு தெரியாதது இப்பொழுது திடீரென்று அவர் எழுந்து நான் மாநாடு போட போகிறேன் அல்லது அரசுக்கு எதிரானு அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ ஒரு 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 ஊரில் வந்து ஒரு ஒரு கும்பல் வந்து போயிட்டு ஒரு இடத்துல பெரிய ஒரு பேங்கில் வந்து கொள்ளடிக்கிறாங்க. இப்போ இந்த கொள்ளடிக்கிற கும்பலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அவங்கள இவருக்கு நல்லா தெரியும். ஸோ நல்லா தெரிகிற பட்சத்தில் இப்போது இவர் என்ன பண்ணுறாரு, இந்த கும்பல் இந்த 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 பேங்கில் வந்து திருடின கும்பலையும் நல்லா தெரியும். அதுக்கு யார் வந்து அடித்தளம் போட்டது, அதற்கு யார் யார் வந்து உதவி பண்ணது எல்லாமே இவருக்கு நல்லா தெரியும். அப்படிங்கிறப்ப அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கான ஒரு விசாரணையை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னாக்க, இவங்களையும் இது இவருக்கு திருடினவங்களை தெரியும், ஆனால் இவங்க திருடினவங்களை யாருன்னு காட்டி கொடுக்காம திருடினவர்களையும் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க திருடனை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாருன்னா இவர் காட்டி கொடுக்குறாரா அல்லது கூட்டி கொடுக்குறாரா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசிச்சிக்கிங்க. சரியா? அவர் மேலே எங்களுக்கு சரியான மரியாதை இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் இவர் அடித்தளம் போடுவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க 2025ஆம் ஆண்டு 26ஆம் ஆண்டு நடக்கின்ற இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இவர் இந்த திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறு. ஏன்னா இவர் வந்து ஆட்சியில் வந்து பங்கு கேட்குறதெல்லாம் வந்து சரிவர அது திமுக எப்பயுமே கொடுக்காது, கொடுக்க மாட்டாங்க. அது குடும்ப ஆட்சிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இவர் விஜயோட சேர்ந்து ஒன்றா பயணிக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு அடித்தளத்தை போடுறாரு. இது எல்லாருக்குமே வந்து ஒரு நான் சொல்கிறது ஒரு காமெடியாக இருக்கலாம். இப்போ நிறையா பேர் கமெண்டில் கூட ஜோக்காக சொல்லுவீங்க.
என்னைய வச்சும் செய்வீங்க. ஆனால் போக போக அடுத்தடுத்து நான் இதுக்கான உங்களுக்கு விளக்கமான நான் பதிவுகளை தாரேன். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க.